SPC Pentecost சபை சார்பாக மதுரை மாநகரத்தில் நடைபெறுகின்ற இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். முதல்ல உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் இனிய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Merry Christmas to everybody here. கிறிஸ்துமஸ்னாலே colourful lights, stars, Christmas tree, தோரணம்னு அந்த இடமே கொண்டாட்டமாக இருக்கும். இன்னைக்கு இந்த இடமும் அப்படிதான் கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக நாம் அத்தனை பேரும் இங்கே கூடியிருக்கின்றோம். உங்கள் ஒவ்வொருத்தருடைய முகத்தை பார்க்கும்போது உங்களுடைய அன்பும் மகிழ்ச்சியும் ஒரு சேர தெரிகின்றது. குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள், நீங்கள் என் மேலே காட்டுகின்ற ஒரு தனி பிரியம், தனி பாசம் என்னை மிகவும் நெகிழச் செய்கிறது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு துணை முதலமைச்சராக மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு இளைஞரணி செயலாளராக நான் பங்கேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா கிறிஸ்தவ கொள்கைகளுக்கும் திராவிட இயக்க கொள்கைகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது, வேறுபாடு கிடையாது. ரெண்டுமே எல்லா நேரத்திலையும் மனித நேயத்தை, அன்பை, சமத்துவத்தை தான் அடுத்தவங்ககிட்ட காட்டணும், அடுத்தவங்ககிட்ட போதிக்கணும் அப்படின்னு வலியுறுத்துது. உலகத்துடைய எல்லா திசைகள்லையும், எல்லா நாடுகள்லையும், எல்லா மக்களாலையும் ஒருவருடைய பிறந்த நாள் இவ்வளவு மகிழ்ச்சியோடு கொண்டாடப்படுதுன்னா அது இயேசு கிறிஸ்துவுடைய பிறந்த நாள் தான். அதை விட முக்கியம், அவரோட பிறந்த நாள் மட்டும் கொண்டாடினா போதுமா? அதை விட முக்கியம் அவருடைய கருத்துக்களையும் நாம் பின்பற்றணும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். ஏன்னா இயேசுவோட வாழ்க்கையில் மிக மிக முக்கியம் அவருடைய எளிமை. அதற்கு எடுத்துக்காட்டு, அவர் பிறந்ததே ஒரு சாதாரண ஒரு மாட்டு தொழுவத்தில் தான். மக்களுக்கான தலைவர்கள் எப்போதும் அரண்மனை தான் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த கருத்தை தன்னுடைய பிறப்பால் உடைச்சவர் தான் திரு இயேசு அவர்கள். சாதாரண பின்புலத்திலிருந்து வந்தவர்களால் கூட மக்கள் தலைவர்களாக உயர முடியுங்கிறத நிரூபித்து காட்டிய இயக்கம் கிறிஸ்துவை போல, இயேசுவை போல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம். அதற்கு எடுத்துக்காட்டு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, நம்ம டாக்டர் கலைஞர்னு எந்த தலைவர் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அவங்கெல்லாம் மக்களோடு மக்களாக வளர்ந்தவர்களாக இருப்பாங்க.
அதே மாதிரி மற்றவர்கள் மேலே இரக்கம் காட்டணுங்கிறது சாதாரணமாக எல்லாருக்கும் இருக்க வேண்டிய மனித குணம்னு கிறிஸ்தவம் எல்லாருக்கும் சொல்லுது. அதைத்தான் நம்முடைய திராவிட இயக்கமும் தொடர்ந்து வலியுறுத்தி வருது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாட்டை ஆள்றவங்களுக்கு இரக்க உணர்வுக்கு பதிலாக வெறுப்பு உணர்வு தான் அதிகமாக இருக்குது. குறிப்பாக தமிழ்நாடு மேலேயும் தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும். இயேசு பிறந்த காலகட்டத்தில் ஆட்சி செய்த ஒரு மன்னன், அந்த மன்னனுக்கு சுத்தமாக இரக்கமே கிடையாது. இயேசு பிறந்த செய்தியை அந்த மன்னன்ட்ட போய் சொல்கிறாங்க, இந்த நாட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை எதிர்காலத்தில் மனித குலத்துக்கே வழிகாட்டியாகவும் தலைவனாகவும் உயரப்போகிறான் அப்படின்னு அந்த மன்னன்ட்ட போய் சொல்கிறாங்க இயேசு பிறந்த செய்தியை. அந்த செய்தி கேட்ட மன்னன் மகிழ்ச்சி அடையாமல் பொறாமப்பட்டான். எங்கே அந்த குழந்தையினால தன்னுடைய ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் ஆபத்து வந்துருமோன்னு பயந்தான் அந்த மன்னன். உடனே அந்த நாட்டில் பிறந்த 2 வயதுக்கு உட்பட்ட எல்லா குழந்தைகளையும் கொல்ல உத்தரவிட்டான் அந்த மன்னன். தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை காப்பாற்றிக்க எந்த எல்லைக்கும் போகக்கூடியவனா அந்த மன்னன் இருந்தான். அந்த மன்னனுக்கு இருந்த பயம் மாதிரி இன்னைக்கு இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு நம்முடைய தமிழ்நாடு மேலேயும் தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் ஒரு பயம் இருக்கு. எங்க எல்லா மக்களும் ஒன்றா சேர்ந்துருவாங்களோ, அதனால தங்களுடைய அதிகாரம்லாம் பறி போயிடுமோன்னு ஒன்றிய அரசுக்கு நம்முடைய தமிழ்நாடு மீது பயம். மதம், மொழி, சாதியின் பேரால வெறுப்புணர்வை வேணும்னே பரப்புறாங்க. நான் இங்கே மதுரையிலிருந்து உங்கள் முன்னாடி, உங்கள் முன்னிலையில் நான் உறுதியாக சொல்கிறேன், அவங்களுடைய எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நிச்சயமாக தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களுடைய பிரித்தாள்ற சூழ்ச்சி எந்த நாள்லையும் வெற்றி பெறாது. அது தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடு எப்பொழுதுமே ஒரு தனித்துவமான மாநிலம். மக்கள் மத்தியில் பிரிவினையை ஏற்படுத்தி, பிரிவினையை தூண்டி, கலவரத்தை ஏற்படுத்தி, அந்த கலவரத்தில் எப்படியாவது குளிர்காயலாம்னு நினைக்கின்ற பாசிஸ்டுகளுடைய நினைப்பு நிச்சயம் தமிழ்நாட்டு மக்களால் வீழ்த்தப்படும். நிச்சயம் மக்களே ஒன்று சேர்ந்து வீழ்த்துவாங்க. இயேசுவோட வாழ்க்கையில் நம்ம கற்றுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் அது ஷேரிங், பகிர்ந்து கொடுக்கணும். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை மற்றவங்களுக்கு உடனடியாக பகிர்ந்துக்கணும். அந்த வழியில தான் நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற ஒரு ஆட்சியை நடத்திட்டு வராரு.
ஆனால் ஒன்றிய அரசுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஷேரிங்கில் சுத்தமாக விருப்பம் கிடையாது. ஷேரிங்னாலே அவங்களுக்கு பிடிக்காது. தமிழ்நாட்டிலிருந்து அதிக வரி வசூல் பண்ணுறாங்களே, அதை பகிர்ந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, நிச்சயம் கிடையாது. மற்ற மாநிலங்களுக்கு அதிகமாகவும் தமிழ்நாட்டுக்கு கம்மியாகவும் கொடுக்குறாங்க. இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை தேவை அறிந்து சரியாக செய்து வருகின்றார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால தான் இன்னைக்கு இந்தியாவிலே சிறந்து விளங்குகின்ற மாநிலங்களில் நம்பர் 1 இடத்துல நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு இடம்பெற்றிருக்கு. பாசிஸ்டுகள் எவ்வளவு கொடுமைகளை செஞ்சாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு தமிழ்நாட்டுடைய தனித்தன்மையை, மத சார்பின்மையை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, நம்முடைய திராவிட மாடல் அரசாக இருந்தாலும் சரி, நிச்சயம் காப்பாற்றுவோம், எந்த நேரத்திலையும் காப்பாற்றுன்ற உறுதியை இங்கே நான் உங்ககிட்ட அளிக்கின்றேன். சிறுபான்மை மக்களுக்கும் கழகத்திற்குமான பந்தம் இன்னைக்கு நேற்று உருவான பந்தம் கிடையாது. நமக்குள்ள இருக்கக்கூடிய உறவு கொள்கை உறவு. அதை எப்படிப்பட்டவங்க யாராக இருந்தாலும் நிச்சயம் இது பிரிக்க முடியாத உறவு. திராவிட முன்னேற்ற கழகம் கிறிஸ்தவ மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு உட்பட்ட அனைத்து சிறுபான்மையின் மக்களுக்கும் என்னைக்குமே ஒரு பாதுகாப்பு அரணாக தான் திகழ்ந்திருக்கு. குறிப்பா இந்த 4.5 வருஷத்துல பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செஞ்சு கொடுக்கிறாரு. கிறிஸ்தவர் உட்பட சிறுபான்மையின மாணவர்கள் 1 லட்சம் பேருக்கு கடந்த 4.5 வருஷத்துல மட்டும் மொத்தம் 7 கோடி ரூபாய் அளவிற்கு கல்வி உதவித்தொகை மட்டும் வழங்கப்பட்டிருக்கு. கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரிகின்ற பணியாளர்கள் அவங்களுடைய நலவாரிய உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய தொகை ஆண்டுக்கு 12,000 இருந்தது. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அதை உயர்த்தி 15,000 உயர்த்தி கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். அதே போல வாரிய உறுப்பினர்கள் இயற்கை மரணம் அடைஞ்சா அவங்களுடைய குடும்பத்திற்கு வழங்கப்பட்ட உதவித்தொகை 20,000 இருந்தது. உங்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அதை 30,000 உயர்த்தி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி வாரிய உறுப்பினருடைய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையாக மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. கிறிஸ்தவ கல்வி நிலையங்கள் உட்பட அனைத்து சிறுபான்மையினர் கல்வி நிலையங்களுக்கும் நிரந்தர அங்கீகாரம் அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவ மக்கள் ஜெருசலம் செல்வதற்கு, இந்த புனித பயணம் மேற்கொள்வதற்கு மானியமாக 37,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. அதே போல கன்னியாஸ்திரிகளுக்கு ரூபாய் 60,000 வழங்கப்பட்டு வருகிறது நம்முடைய அரசுல. சுமார் 3 கோடி மதிப்பீட்டில் 44 தேவாலயங்கள் இன்றைக்கு புனரமைக்கப்பட்டு வருகின்றன. இன்றைக்கு இந்த மேடையிலும் சென்ற ஆண்டு கோயம்புத்தூர்ல கோரிக்கைகள்லாம் வச்சாங்க. அந்த கோரிக்கைகள்லாம் இன்னைக்கு ஒவ்வொன்றா நம்முடைய அரசு நிறைவேற்றிட்டு வருது.
இன்றைக்கு இந்த மேடையிலும் பல கோரிக்கைகள் வச்சிருக்கீங்க. நிச்சயம் உங்களுக்கு அந்த நம்பிக்கையை நான் கொடுக்கின்ற. அடுத்த வருடம் இந்த கோரிக்கையை நிறைவேற்றிவிட்டு உங்களை எல்லாம் தைரியமாக இதே கிறிஸ்துமஸ் விழாவில் சந்திப்பேன். இப்படி சிறுபான்மையின மக்களுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு என்றைக்கும் பக்கபலமாக இருக்கும். நீங்களும் நம்முடைய அரசுக்கு என்றைக்கும் பக்கபலமாக இருப்பீர்கள் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இன்னைக்கு கிறிஸ்துமஸை கொண்டாட, கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ள நான் இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுக்கு இங்கே வந்திருக்கேன். அதே மாதிரி ரம்ஜான் வந்துச்சுன்னா நீங்களும் நானும் இஸ்லாமிய சகோதரர்களை சந்தித்து நம்முடைய வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வோம். தமிழர்கள் அப்படின்ற உணர்வோடு பொங்கல் விழாவையும் நாம் அத்தனை பேரும் சேர்ந்து ஒன்றா கொண்டாடுவோம். இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய ஒற்றுமை. இந்த சகோதரத்துவம், சமத்துவம், சமூக நீதி, மதச்சார்பின்மை ஆகியவை தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய அடையாளங்கள். ஆகவே வந்திருக்கக்கூடிய கிறிஸ்தவ பெருமக்கள் உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்வது, வெறுப்பு பிரச்சாரங்களை புறந்தள்ளி, பொய் பிரச்சாரங்களை தவிர்த்து, பிளவு வாதங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்முடைய தமிழ் மக்கள் நாம் அத்தனை பேரும் ஒரே அணியில நாம் திரள வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலில் சிறுபான்மையினர் விரோத பாசிஸ்டுகளையும் அவர்களுடைய அடிமைகளையும் ஒரே நேரத்தில் வீழ்த்தி இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நாம் அத்தனை பேரும் இந்த நேரத்தில் அந்த உறுதி ஏற்போம் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.